நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் கல்லூரி படிப்பை முடித்து பாலிவுட்டில் கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதன் பிறகு தனது நடிப்பு திறமையை நிரூபிக்க பல படங்களில் நடித்தார். குஞ்சன் கட்சேனா, குட்லக் செரி போன்ற படங்கள் அவரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றன. பாலிவுட்டில் ஐந்து கோடிக்கும் அதிகமாக சம்பளம் வாங்கும் இளம் நடிகை ஜான்வி கபூர் கடந்த ஆண்டு தென்னிந்திய திரையுலகிலும் அறிமுகமானார். ஜூனியர் என் டி ஆர் நடித்த தேவாரா படத்தின் மூலம் தெலுங்கில் அறிமுகமானார். அவரது அழகான தோற்றத்திற்கும் நடனத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. ஆனால் படம் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. ஜூனியர் என் டி ஆர் உடனான ஜோடி ரசிகர்களை ஈர்த்தது. இந்த படத்தின் இரண்டாம் பாகம் இந்த ஆண்டு அல்லது அடுத்த ஆண்டு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேவாரா படத்தை தொடர்ந்து ராம் சரண் உடன் ஆர் ஜே சிக்ஸ்டீன் படத்திலும் நடிக்கிறார். இந்த படத்தை புச்சி பாபு சனா இயக்குகிறார். படப்பிடிப்பு மார்ச் மாதம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனது அம்மா ஸ்ரீதேவி இறந்தவுடன் ஆன்மீகத்தில் அதிக நாட்டத்துடன் இருக்கும் ஜான்வி கபூர் அவ்வப்போது திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்து வருகிறார். அதோடு மட்டுமல்லாமல் திருப்பதியில் படியில் நடந்தே சென்று தரிசனம் செய்யும் ஜான்வி காதலன் ஷிகர் பஹாரியாவுடன் தரிசனம் செய்துள்ளார். சமீபத்தில் கூட தனது காதலன் ஷிகர் பஹாரியாவுடன் மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது படிக்கட்டுகள் நடந்தே சென்று தரிசனம் செய்துள்ளார். மேலும் தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது திருப்பதிக்கு வந்து செல்லும் ஜான்வி அவ்வப்போது நேர்காணல்களில் திருப்பதி குறித்து பேசுவதை வழக்கமாக வைத்துள்ளார். அந்த வகையில் தற்போது ஹிந்தியில் இயக்குனர் கரண் ஜோஹர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஜான்வி கபூர் திருமணம் குறித்து கேட்ட கேள்விக்கு திருப்பதியில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது தனது ஆசை, கணவர் மற்றும் மூன்று குழந்தைகளுடன் திருப்பதியில் குடியேற வேண்டும் என்று கூறியுள்ளார். கணவர் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட விரும்புகிறேன் என்றும் கூறியுள்ளார். தினமும் வாழை இலையில் சாப்பிட்டு கோவிந்தனை கோவிந்தா என்று அழைக்க வேண்டும் என்பது ஆசை என்று ஜான்வி கபூர் கூறியுள்ளார். ஜான்வி கபூரின் ஆசையை பார்த்து ரசிகர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் ஜான்விக்கு வெங்கடேஸ்வரர் சுவாமி மீது எவ்வளவு பக்தி இருக்கிறது என்பது தெரிகிறது. கடந்த சில ஆண்டுகளாக ஜான்வி கபூர் தனது அன்புக்குரியவர்களுடன் திருமலைக்கு சென்று வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் புஷ்பா த்ரீ என்ற பெயரில் படத்தின் மூன்றாம் பாகம் உருவாக உள்ளது. படத்தில் இடம்பெற்றுள்ள ஐட்டம் பாடல்களின் வரவேற்பு பற்றி இசையமைப்பாளர் தேவிஸ்ரீ பிரசாத் கூறுகையில், ஐட்டம் பாடலில் எந்த நடிகை நடனம் சர்வதேச அளவில் பாடல் பிரபலமாக்கும் என்பது எங்களுக்கு ஆரம்பத்திலேயே தெரியும். ஸ்ரீலீலா அற்புதமான நடன கலைஞர். என் இசையில் ஒரு பாடலுக்கு பூஜா ஹெக்டே, சமந்தா, காஜல் அகர்வால் ஆகியோர் நடனமாடியிருக்கின்றனர். அந்த வகையில் புஷ்பா த்ரீ உருவாக்கி வரும் நிலையில் படத்தில் இடம்பெறும் பாடலுக்கு ஜான்வி கபூர் பொருத்தமாக இருப்பார் என நான் விரும்புகிறேன். ஜான்வி கபூர் ஒரு அற்புதமான நடன கலைஞர் என்றார். மறைந்த நடிகை ஸ்ரீதேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என்று பல மொழிகளில் மொத்தமாக இருநூத்தி அறுபத்தி ஒன்பது படங்கள் வரையில் நடித்துள்ளார். இதில் தமிழில் மட்டும் அவர் எழுபத்தி நான்கு படங்களில் நடித்திருக்கிறார்.
தெலுங்கு மற்றும் ஹிந்தியில் அதிக படங்களில் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நடிகைகளில் ஸ்ரீதேவியும் ஒருவர்தான். கந்தன் கருணை படத்தில் முருகப்பெருமான் அவதாரத்தில் காட்சியளித்தார். இதே போன்று துணைவன், ஆதிபராசக்தி, அகத்தியர் ஆகிய படங்களில் முருகன் அவதாரத்திலேயே நடித்திருந்தார். சபதம் படத்தில் மட்டும் கிருஷ்ணர் அவதாரத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் படம் மாபெரும் வரவேற்பை பெற்றது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் அனைத்து மொழிகளிலும் கொண்டாடப்பட்டது. தற்போது ஓடிடி தளத்தில் அமரன் பார்த்துவிட்டு மீண்டும் பலர் பாராட்டு தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் ஜான்வி கபூர் அமரன் பார்த்துவிட்டு தனது இன்ஸ்டாகிராம் தளத்தில், நான் இதை தாமதமாக தான் பார்க்கிறேன், ஆனால் என்ன ஒரு ஆச்சரியகரமான உருக்கமான திரைப்படம். இந்த வருடத்தை முடிக்க என்ன ஒரு சிறப்பான வழி. இந்த வருடத்தின் மிக சிறந்த மனதை தொட்டு மனதை கடக்கச் செய்யும் படத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார் ஜான்வி கபூர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.